புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அகோரி அகோரி கலையரசன் இந்த பெயர் தான் கடந்த சில நாட்களாக தமிழகம் முழுவதும் மிக பெருமளவில் வைரலாக்கி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐந்து வயதில் அநாத இல்லத்தில் கொடுமையான வாழ்க்கை, குடிகார அப்பா, வறுமையில் குடும்பம், மிக பெரும் அளவில் கஷ்டப்பட்டு முன்னேறி நாட்டுப்புற கலைஞன் என்ற அங்கீகாரம் பெற்றதோட ஏகப்பட்ட விருதுகளை வாங்கி குவித்து மிகச்சிறந்த நாட்டுப்புற கலைஞராக வலம் வந்த நாட்டுப்புற கலைஞன் கலையரசன் அகோரி கலையரசனாக மாறியது எப்படி? யார் இந்த கலையரசன்? எந்த ஊர்? எப்படிப்பட்டவர்? எங்கே படித்தார்? இவருடைய வாழ்க்கை இப்படி அகோரியாக மாறியது எப்படி அப்படின்ட்டு இதுவரை கலையரசனை பற்றி, அகோரி கலையரசனை பற்றி யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கலையரசன், நாட்டுப்புற கலைஞன் கலையரசன், அகோரி கலையரசன். இவருடைய சொந்த ஊர் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர். இவருடைய அப்பா ஒரு குடிகாரர். தினமும் குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மாவை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுடைய அம்மாவால தாங்க முடியல. பொறுத்து பொறுத்து பார்த்து அவங்க அம்மா ஒரு நாள் கலையரசனையும் கலையரசனுடன் பிறந்த அக்காக்கள் மூன்று பேரையும் அழைச்சிட்டு அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. கலையரசனுடைய அம்மாவுக்கு வேற எந்த வேலையும் தெரியாது, வீட்டு வேலை மட்டும்தான் செய்வாங்க. அம்மாச்சிக்கும் வயசாயிடுச்சு, அவங்களுக்கும் வருமானம் இல்லை. இந்த வறுமையான சூழ்நிலையில தான் பிள்ளைகளை வளர்க்க முடியாதுன்னு சொல்லி கலையரசனையும் அக்காக்கள், கலையரசனின் அக்காக்கள் மூன்று பேர் அப்படின்னுட்டு மொத்தமா நாலு பேரையும் ஆதரவற்றோர் இல்லத்துல சேர்த்து விட்டு இருக்காங்க. அப்போ கலையரசனுக்கு அஞ்சு வயசாம். எதுவுமே புரியாத சின்ன வயசுனாலும் அம்மாவை பிரிந்த அந்த காட்சிகள் கலையரசனுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அந்த ஆதரவற்றோர் இல்லம் மூலமா அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்காங்க. கலையரசனை பள்ளியில சேர்த்து விட்டு இருக்காங்க. நல்லா படிக்கணும், பொம்பளை வளர்த்த புள்ள வீணாகிருச்சுன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு கலையரசனுடைய அம்மா அடிக்கடி சொல்வாங்களாம். கலையரசனும் அப்படிதான் நல்லா படிச்சிருக்கிறாரு. பள்ளிக்கூடத்துல நடக்கிற எல்லா போட்டிகள்லையும் ஆர்வத்தோட கலந்து கொண்டிருக்கிறாரு. பள்ளிக்கூட விழாவுல சினிமா பாட்டுக்கு கலையரசன் ஆடிய நடனத்தை பார்த்த பறை இசை கலைஞர் வேலு ஆசான் அப்படின்றவரு உனக்கு நளினம் நல்லா வருது, நாட்டுப்புற கலையில கவனம் செலுத்து அப்படின்ற மாதிரி கலையரசன் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்போ கலையரசன் ஆறாவது படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அந்த வேலு ஆசானுடைய வார்த்தைகள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கலையரசனுடைய மனதில் ஏற்படுத்தி இருக்கு. சுற்று வட்டாரத்துல எங்கு நாட்டுப்புற கலைகள் நடந்தாலும் முதல் ஆளாக கலையரசன் அங்க போய் நிப்பாராம். கலையரசனுக்கு நாட்டுப்புற கலைகள் மீது இருந்த ஆர்வத்தை பார்த்துட்டு ஆசிரமத்திலையும் அவரை அனுமதிச்சு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்மையா கவனிச்சு ஆசிரமத்துல அதை பிராக்டிஸ் பண்ணியும் பார்த்திருக்கிறாரு கலையரசன். என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, வேலு ஆசான் சொன்ன அந்த வார்த்தைகள் கலையரசனுக்கு அப்படியே பளிச்சிருச்சு. எந்தவித சிரமமும் இல்லாம ஒவ்வொரு கலைகளையும் உடனுக்குடன் கத்துக்கொண்டிருக்கிறாரு. பறை இசையும் கரகமும் தான் முதல்ல கலையரசன் கற்றுக்கொண்ட கலைகள். அதை பள்ளிக்கூட விழாக்கள்ல சிறப்பாக செய்து காட்டியிருக்கிறாரு. ஆசிரியர்கள் அவரை உச்சி முகர்ந்து பாராட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கலையரசனுக்கு உரிய அங்கீகாரமும் அப்போதே கிடைத்தது. மாவட்ட அளவிலான கூட்டங்கள்ல பறை இசைக்கவும் கரகம் ஆடவும் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது கலையரசனுக்கு. அதை பார்த்து அரசியல் மேடைகள்லையும் இவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. பறையும் கரகமும் தான் இவருடைய உலகமாக அதன் பிறகு மாறி போனது. சொல்ல போனா அது ரெண்டும் தான் அவருடைய கஷ்டத்தை சுவடு தெரியாம மாற்றியது என்றே சொல்லலாம். அதற்காக படிப்பையும் கலையரசன் கைவிடல. பத்தாம் வகுப்புல நானூற்று இருபத்தோரு மதிப்பெண்களை வாங்கியிருக்காரு. பதினொன்றாவது வகுப்பின் இறுதி காலகட்டத்துல தான் அவருடைய கலை வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயமே ஆரம்பிச்சிருக்கு. அழகப்பா பல்கலைக்கழகத்துல கவின் கலைத்துறை பேராசிரியராக பணியாற்றக்கூடிய இளவழகன் அப்படின்றவருடைய அறிமுகம் அப்போது கலையரசனுக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய அறிமுகத்துக்கு பிறகு ஒவ்வொரு கலை நிகழ்த்துதலுக்கும் இருக்கக்கூடிய துல்லிய அளவுகோலை கலையரசன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இளவழகன் அவர்களின் மூலமாக பல்வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கிறார் கலையரசன் அவர்கள். இதற்கிடையே பனிரெண்டாம் வகுப்பில் எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சியும் பெறுகிறார். இந்த நிலையில தான் கண்களால் ஊசி எடுப்பது, பிளேடு எடுப்பது போன்ற பயிற்சிகளையும் எடுத்திருக்கிறாரு. கலையரசனுக்கு பெருசா குரு என்று யாருமே இல்லை. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் கற்றுக்கொண்டிருக்கிறாரு. இதுவரையில கிராமிய புதல்வன், கிராமிய செல்வன், கலைகளின் செல்வன், கலைகளின் அரசன், கிங் ஆஃப் ஆர்ட்ஸ்னு முப்பத்தி ரெண்டு விருதுகளை தமிழ்நாடு கிராமிய நலசங்கம் இவருக்கு தந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்த்து அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தானா. கிட்டத்தட்ட தற்போதுதான் இருபத்தி நாலு வயசாகுது இவருக்கு. இரண்டாயிரமாம் ஆண்டுல தான் இந்த கலையரசன் பிறந்தே இருக்கிறாரு. இந்த குறுகிய வயசுலேயே பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைக்காக வாங்கி இருக்கிறார் அப்படின்றதே மிக பெரும் சாதனை தான். இவர் கலைத்துறையில சாதிச்சது அவங்க அம்மாவுக்கு மிக பெரும் சந்தோஷம். ஆனா கோவை ராமகிருஷ்ணா கலை கல்லூரியில தான் படிப்பேன் அப்படின்ற மாதிரி பனிரெண்டாம் வகுப்பு முடிச்ச உடனேயே அவங்க அம்மா கிட்ட கலையரசன் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அவங்க அம்மா ஒத்துக்கல, ஏத்துக்கல. என்ன காரணம்னா, அவ்வளவு செலவு பண்ணி என்னால படிக்க வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஊர்ல இருந்து, அதாவது கலையரசன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த கல்லூரியில நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இந்த கல்லூரியை பற்றி கலையரசனும் நிறைய கேள்விப்பட்டு இருக்காரு. படிச்சா அங்கதான் படிப்பேன், இல்லைன்னா வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பூச்சி மருந்து சாப்பிட்டு இருக்காரு. நல்ல வேலையா பார்த்தீங்கன்னா அவருக்கு எதுவுமே ஆவல. கூலி வேலைக்கு போய் சேர்த்து வச்சிருந்த பணத்தை கட்டி அவங்களுடைய அம்மா, கலையரசனுடைய அம்மா அந்த கல்லூரியில கலையரசனை சேர்த்து விட்டு இருக்காங்க. அதன் பிறகு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் செலிப்ரேஷனின் போதுதான் இவருடைய கிராமிய கலைகளை அந்த கல்லூரியில அரங்கேற்றி இருக்காரு. ஆசிரியர்கள் எல்லாம் பார்த்து அசந்து போயிருக்காங்க. சக மாணவர்கள் மத்தியிலையும் கைத்தட்டல்களை அள்ளி இருக்காரு. இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நீ ஏன் ஆர்வமுள்ள மற்ற மாணவர்களுக்கு இதை சொல்லி தரக்கூடாது அப்படின்ற மாதிரி கல்லூரி முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் எல்லாருமே இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இவரும் சரி அப்படின்னுட்டு குஷியாகிட்டு இருக்கிறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா காலையில ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மாலையில ரெண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நாட்டுப்புற கலைகளை சொல்லி தந்துட்டு இருக்கிறாரு, சொல்லி தந்து இருக்காரு கலையரசன் அவர்கள். கிராமிய கலைக்கோட்டம் அப்படின்னுட்டு அந்த குழுவுக்கு பெயரும் சூட்டியிருக்காரு. பேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்னு ட்ரெண்டிங்கா இன்றைய இளைஞர்கள் போயிட்டு இருக்கிறப்ப பறை இசை கத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா வீட்டுல யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதையும் தாண்டி பல மாணவ மாணவிகள் என்னிடம் ஆர்வமாக கலையை கத்துக்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி கலையரசன் அவர்கள் சொல்லியிருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
இப்படி நாட்டுப்புற கலையில் வல்லவராக இருக்கக்கூடிய கலையரசனை ஐநா சபையும் அங்கீகரித்திருக்கின்றது. கோவையில் தமிழர்களின் கிராமிய கலைகளை தன்னுடைய நாட்டுப்புற கலை பயிற்சி மையம் வாயிலாக மாணவர்களுக்கு இலவசமாக கற்றுத்தரக்கூடிய நாட்டுப்புற கலைஞர் கலையரசன் அவர்களுக்கு குளோபல் காம்பேக்ட் விருது எனக்கூடிய உயர்ந்த அங்கீகாரத்தை ஐநா சபை வழங்கியிருக்கிறது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டுமல்ல, சின்ன வயசிலேயே புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய பொற்கரங்களால கிராமிய புதல்வன் விருது கலையரசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி ஏகப்பட்ட விருதுகளை நாட்டுப்புற கலையின் மூலமாக வாங்கி குவித்து வைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த கலைஞனான கலையரசனின் வாழ்க்கை அகோரியாக மாறியது எப்படி? அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை விட்டு இந்த அகோரி வாழ்க்கைக்கு வந்தது ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதுல ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள் அடங்கி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது தேனி மாவட்டம் போடி புதுக்காலனி அன்னை இந்திரா ஆதரவற்றோர் இல்லத்துல வசித்து வந்தவர் தான் இந்த கலையரசன். இவர் அங்கு இருக்கக்கூடிய சந்தனமாரியம்மன் ஆசியால அருள்வாக்கு கூறும் சித்தராக மாறி தற்போது அகோரியாக அகோரி சாமியாராக உருவெடுத்திருக்கிறாராம். காசிக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பெரியவர்களின் தீட்சை பெற்றதாக சொல்லக்கூடிய இந்த கலையரசன் கடந்த சில மாதமாகவே கோவையில வசித்துட்டு வர்றாரு. இவருக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள், ஒரு மகன் இருப்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பிரபலமான அகோரி கலையரசன் சந்தன மாரியம்மன் கோவில்ல வழிபாடு நடத்திய பின்பு அங்கு வந்த பக்தர்களுக்கு அருளாசி தற்போது வழங்கிட்டு இருக்காராம். சித்திரை திருவிழாவுக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வதற்காக தற்போது அவருடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறாரு. அவர் போடியில் பிறந்து வளர்ந்த காலத்துல இறைவனுடைய அருள் அவருக்கு கிடைத்திருக்காம். கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்பு காளி தேவியின் அருளால அகோரியாக மாறி அவரை பிரகடனப்படுத்தி கொண்ட பிறகு பல்வேறு ஊர்கள்ல இருந்து கலையரசனை தேடி பக்தர்கள் வர தொடங்கி இருக்காங்க. அகோரியாக மாறிய பிறகு சமீபத்துல விஜயகாந்த் அவர்களுடைய சமாதிக்கும் சென்று வழிபாடு செய்திருக்கிறாரு. ஏன் இவர் அங்கு சென்று வழிபாடு செய்திருக்கிறார் அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் காலமாக இருப்பது கலையரசனுக்கு முன்னாடியே தெரியுமா. அவர் காலமான சமயத்துல கலையரசன் காசியில் இருந்திருக்கிறாராம். இதனால அவரால் அப்போது பார்க்க வர முடியலையாம். கலையரசனை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் இருக்கக்கூடிய அந்த இடம் சமாதி இல்லையாம், கோவிலாம். மக்களுக்காக வாழ்ந்த மனித கடவுளாம் அவரு. எனவே விஜயகாந்த் அவர்களை வழிபட்டா நினைத்தது நடக்குமா? எனக்கு பணம் ஒரு பொருட்டே இல்லை, பணம் ஈட்டுவதற்காக நான் வெவ்வேறு ஊர்களுக்கு போகல, என்னை யார் வேண்டுமானாலும் இழிவா பேசட்டும் அப்படின்ற மாதிரி கலையரசனே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கலையரசனுக்கு மூன்றாவதாக, அதாவது மூணு பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, மூணாவதாக பெண் குழந்தை பிறந்ததால அதனை காண்பதற்காக காசியிலிருந்து அவர் வந்தாராம். நான் வந்து பிரேமானந்தாவோ நித்யானந்தாவோ கிடையாது, மக்களுக்கு என்னாலான நல்ல காரியங்களை செய்வதற்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். என்னுடைய இறுதி காலம் தேனி மாவட்டம் என்னுடைய சொந்த ஊர் போடியில தான் இருக்கணும், எனக்கு இங்கே ஜீவ சமாதி அமைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி விரும்புறேன். அதற்கான இடத்தையும் பக்தர்கள் தான் தேர்வு செய்யணும். சமீப காலமா தமிழகத்துல ஆன்மீகத்துக்கு எதிராக நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு கடவுள் உரிய தண்டனை கொடுப்பாரு. தமிழகத்துல ஆன்மீகத்துக்கு எதிராக பேசும் நபர்களால சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நிகழும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கக்கூடிய அகோரி கலையரசன் வருகின்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவாரு. மோடி சித்தர் வடிவமானவர். அதனாலதான் மோடிக்கு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டி அதனை திறப்பு விழா நடத்தும் பாக்கியம் கிடைத்திருக்கு அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அகோரியாக மாறிய பிறகு பல்வேறு நிகழ்வுகளை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு இந்த கலையரசன் அவர்கள். கலையரசன் நாட்டுப்புற கலைஞனாக இருந்த இந்த கலையரசன் இப்படி அகோரி கலையரசனாக மாறியது ஏன் அப்படின்றத பற்றியும், மிகச்சிறந்த நாட்டுப்புற கலைஞன் இப்படி மாறிட்டாரே அப்படின்ற மிக பெரும் ஒரு மன வருத்தத்தோட சிலரும், ஏன் இவர் இப்படி மாறினாரு அப்படின்ற மாதிரி சிலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நாட்டுப்புற கலைஞனாக இருந்து அகோரியாக மாறிய இந்த கலையரசனை பற்றி பல விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கலையரசனை பற்றியும் நாட்டுப்புற கலைஞனாக இருந்து அகோரி கலையரசனாக மாறியது எப்படி அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.